அணியலாம். சிவதீட்சை எடுத்துதான் ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன். அடியே எதுவுமே எனக்குள்ள மணிவாசகர் என்ன சொல்கிறாரோ அதை உங்களுக்கு நான் கருத்தாக தெரிவிக்கிறேன். யார் வேண்டுமானாலும் ருத்ராட்சத்தை அணியலாம். அதற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் தேவையில்லை. நீ எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள். மாமிசம் சாப்பிடணுமா சாப்பிடு, இல்லற வாழ்க்கையில் இருந்துக்கணுமா இருந்துக்கோ, ஒரு ஒரு ஏமாத்தணுமா ருத்ராட்சம் போட்டு ஏமாத்து, சந்தோஷமா இருக்கணுமா செய். எதற்கும் ருத்ராட்சம் அணிவதற்கு கட்டுப்பாடுகள் என்பது இல்லை. ஏன் இல்லைன்னா, நீ ருத்ராட்சத்தை அணிவதற்கு வரும்போது அதை பத்தி பேசணும் கரெக்டா. அதுக்கு வந்து இன்னைக்கு கேள்வியை சிவபெருமான் கொடுத்தார்.
அரோகரா. சிவ சிவ.
பக்குவப்பட்டு ருத்ராட்சம் அணிந்தால் நாம் யாத்திரை பத்திலே கலந்து கொள்ளலாம். பக்குவப்படுவதற்காக ருத்ராட்சத்தை அணிந்தாலும் யாத்திரைக்கு போகலாம் என்பது இங்கே இருக்கக்கூடிய அற்புத ஒரு நிரூபணமாக.
அரோகரா அரோகரா.